Welcome to AP stock market. ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம ஏஞ்சல் ஒன் ஆப் உள்ளே இருக்கோங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்னால் என்ன, லிமிட்டட் ப்ரைஸ்னால் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ மார்க்கெட் ப்ரைஸ்னால் ஒரு ஸ்டாக்கை நம்ம வாங்குறோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு பீஸ் நான் போகிறேங்க. இப்போது போயிட்டு பை கொடுக்குறேன். பை கொடுத்துட்டு ஒன் டைம் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் மார்க்கெட் இருக்குது இல்லைங்களா? இந்த லிமிட் ப்ரைஸ்னால் நம்ம இப்போ 82 ரூபாயில் இந்த கோல்டு பீஸ் வந்து ரன் ஆகிட்டுருக்குங்க. இதை நம்ம போயிட்டு டார்கெட் ட்ரிகர் ப்ரைஸ் இருக்குது இல்லைங்களா? இங்கே போயிட்டு நம்ம 74 ரூபா வரும்போது இந்த கோல்டு பீஸ் வந்து நம்ம பை பண்ணோன்னு சொல்லிட்டு நம்ம லிமிட் ப்ரைஸில் போயிட்டு கொடுத்துட்டோம்னா இந்த அமௌண்ட் வரும்போது ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்க. இதுவே நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸில் போயிட்டு நீங்கள் ஒரு பை கொடுக்குறீங்க அப்படின்னா மார்க்கெட் என்ன ப்ரைஸில் ரன் ஆகிட்டுருக்கோ அந்த ப்ரைஸில் நம்மளுக்கு ட்ரேடிங் வந்து நடக்குங்க. ஆனால் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜும் ஒன்று இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்போது 82 ரூபா இருக்குது. மார்க்கெட் ப்ரைஸில் வாங்கும்போது டக்கு டக்குன்னு வந்து ரேட் வந்து மாறிட்டே இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா 83 ரூபா, 84 ரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. அதனால தாங்க மார்க்கெட் ப்ரைஸில் வாங்குறது சேஃப் இல்லாமல் நம்ம லிமிட் ப்ரைஸில் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ட்ரேட் நடக்குங்க. ஓகேங்க, இந்த மாதிரி ஆப்பை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you guys. மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க கைஸ். ட்ரேடை கற்றுக்கிட்டு சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.